தமிழ் மொழியின் சிறப்புகள் குறித்து சுவையான செய்திகளை பகிர்ந்து கொள்ளும் சொல்லும் செய்தியும் தொகுப்பில் கற்கால ஆராய்ச்சி பற்றி விளக்குகிறார் தமிழ் அறிஞர் துரைமா பூங்குன்றன்.
கொஞ்சும் தமிழ் பாற்கடல் என்றால் எழுத்துக்கள் அமுதாகும் இவ்வுலகில்.
பழைய காலத்து நிலம் என்றால் இங்கு இருக்கிற நிலத்துக்கு அடியில் பல கற்கருவிகள்லாம் கிடைக்கிறது. சில இடங்கள்ல தான் உலகத்திலேயே அது போன்ற கற்கருவிகள், கற்கால மாந்தர்கள் வாழ்ந்த இடம் என்று கண்டுபிடித்திருக்கிறார்கள். ஆப்பிரிக்காவில் அப்படி கண்டுபிடிக்கப்பட்டது, இங்கிலாந்தில், ஐரோப்பாவில் சில இடங்கள் கண்டுபிடிக்கப்பட்டது, சீனாவில் அப்படி கண்டுபிடிக்கப்பட்டது. அதேபோல் இங்கு தமிழ்நாட்டிலும் மிக தொன்மையான கற்கால மாந்தர்கள் வாழ்ந்த இடம் என்று கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. நம்முடைய நோக்கம் என்னவென்றால், நம்முடைய மொழி அந்த காலத்திலிருந்து இருக்கிறதா என்பது தொடர்பான ஆய்வை தான் நாம் பார்க்கிறோம். அதற்கு முன்பு இந்த மண் 150 ஆண்டுகளுக்கு முன் தொல்லியல் அறிஞர் ஒருவர், இங்கிலாந்திலிருந்து ஆங்கில தொல்லியல் அறிஞர் இங்கு வந்து பல்லாபுரம், சென்னைக்கு பக்கத்தில் இருக்கிற பல்லாபுரம் என்ற மலையை ஆய்வு செய்தார். அங்கு கல்லெல்லாம் கிடைத்தது. கற்கால மாந்தன் வாழ்ந்த இடம் என்றெல்லாம் குறிப்பிடப்பட்டது. அந்த கற்கால மாந்தன் நல்ல அறிவு, மொழி தொடர்பான வெளிப்படுத்தக்கூடிய, தன்னுடைய உணர்வை வெளிப்படுத்தக்கூடிய அறிவு இருந்திருக்கிறது என்பதெல்லாம் நாம் பார்க்கிறோம். அந்த காலத்தில் இந்த மாந்தன் கற்காலத்தில் வாழ்ந்திருக்கிறான் என்றால் அடுத்த காலத்தில் கொஞ்சம் முன்னேறிய காலமாக இருந்திருக்கும், அது வேட்டை காலம். அடுத்த கொஞ்சம் காலம் இருந்தால் அது மாழை காலம், உலோக காலம் என்று சொல்லுவார்கள். அப்புறம் வேளாண்மை காலம், அப்புறம் இப்பொழுது இருக்கிற நாகரிக காலம், இப்படியெல்லாம் பிரிக்கிறார்கள். ஒரு காலத்தில், அந்த காலத்திலேயே கற்காலத்தில் மாந்தன் இருந்த அவனுடைய தொழில் தேவைகள், அதை பொறுத்து அவனுடைய ஓட்ட நடவடிக்கைகள், இயக்கங்கள் பொறுத்து அவனுக்குன்னு ஒரு மொழி இருந்திருக்கும். அந்த மொழியை பயன்படுத்திருப்பான். அப்புறம் வேட்டை காலம், அந்த கல்லில் கூர்மையான கல்லை எடுத்து ஒரு குச்சில் கட்டி ஈட்டி செய்திருப்பான். அந்த காலத்தில் சில மொழிகள், சொற்கள் தோன்றியிருக்கும். ஆனால் கற்காலத்தில் தோன்றின சொல் அடுத்த காலத்தில் பயன்பட்டிருக்கும் அல்லது பயன்படாத போயிருக்கும், புதிய சொற்கள் தோன்றியிருக்கும். இப்படி மொழி ஆய்வை எடுத்துக்கொண்டால் ஒவ்வொரு காலத்திலையும் மொழி தோன்றியிருக்கும், சொற்கள் தோன்றும், அடுத்த காலத்தில் அது இல்லாத போயிடும்.
இப்பொழுது கூட நாம் பயன்படுத்த பயன்படுத்த தான் சொற்கள் தோன்றும், சில சொற்கள் வழக்கிழந்து போகும். ஒரு மரம் தன்னுடைய இலையெல்லாம் உதிர்க்கிறது, மறுபடியும் துளிர்க்கிறது என்றால்தான் அது வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்று பொருள். அதேபோல் சொற்கள் எல்லாம் ஒழிந்து போயிடும், வழக்கொழிந்து போயிடும், புதிய சொற்கள் தோன்றும். இப்படி ஒரு மொழிக்கு சொற்கள் தோன்றுவதும் அழிவதும் இயற்கை. இதை நாம் என்ன செய்திடுறோம், இந்த காலத்தில் அகராதி போல சில புத்தகங்கள் உருவாக்கின பிறகு சொற்கள் எல்லாம் பதிவு செய்து கொள்கிறோம். இந்த சொல்லை பற்றிய செய்தியை தான் நாம் எடுத்து இப்போ பேசுகிறோம். மீதி இந்த சொல்லை பற்றிய உள்ளுக்குள்ள சில செய்திகளை பற்றி போவோம். அடுத்த நேரத்தில் இது பற்றி நாம் பேசலாம். வணக்கம்.
கொஞ்சும் தமிழ் பார்க்கடல் என்றால் எழுத்துக்கள் அமுதாகும் இவ்வுலகில்.